இப்ப ரொம்ப வருஷமா வந்து சில வீடுகள்லாம் பூட்டி இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால பல வருஷமா அந்த வீட்டை பூட்டியே வச்சிருப்பாங்க. ஒரு 10, 15 வருஷமா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வீட்டுக்குள்ள குடி போகலாமா?
நான் இதை முடிச்சு தரேன், இது சீர் பண்ணி தரேன், நீங்கள் வீட்டுக்கு வரலாம், தாராளமாக இந்த வீடு வாங்குங்க, நீங்கள் தைரியமாக வாங்குங்க, சுகுசாக வாழலாம் நீங்கள் வந்து.
நீங்க எங்களுக்கு ஒரு சேஃப்கார்ட் பண்ணி ஒரு சொத்தை வாங்கி தரீங்க இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ அந்த சொத்துல இந்தந்த பொருள்லாம் நீங்க வீட்டுல வச்சா அடுத்து இந்த வீட்டுக்குள்ள ஜின் வராது, இல்ல வந்து ஒரு பேயோ ஆத்மாவோ எந்த ஒரு கெட்ட விஷயமே இந்த வீட்டுல நடக்காது அப்படின்னா நீங்க என்னென்ன பொருள்லாம் எனக்கு தருவீங்க?
சாமிங்களையே மதிக்கிறது இல்லை இவங்க, எல்லாம் இவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறது.
ம்.
அப்போ பேய்ங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்குது. பேய் வருது, பிசாசி வருது, மோகினி வருது, காட்டேரி வருது, ரத்த காட்டேரி வருது, பிடாரி வருது, ஜின்னும் வரான்.
ம்.
சாமியை மதிக்க கற்றுக்குங்க.
OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில இணைந்திருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழைய வண்ணாரப்பேட்டையிலே ஜின் ஓட்டுறதுல மிகவும் பிரபலமா இருக்க நம்ம ஜின் பாபா அவர்கள் தான். வணக்கம் பாபா.
வணக்கம் அம்மா, சொல்லுங்கம்மா.
பாபா, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப வருஷமா வந்து சில வீடுகள்லாம் பூட்டி இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால பல வருஷமா அந்த வீட்டை பூட்டியே வச்சிருப்பாங்க. ஒரு 10, 15 வருஷமா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வீட்டுக்குள்ள குடி போகலாமா பாபா?
போகலாம். சில பேர் என்ன செய்கிறாங்கம்மா, வீட்டை வாங்கிட்டு வெள்ளை அடிச்சுட்டு உள்ளே போயிடுறாங்க.
ம்.
அந்த மாதிரி போகக்கூடாது.
ம்.
வீட்டை வாங்கிட்டோன்னா இந்துவாக இருக்கட்டும், இந்த ஓமம் வளர்க்கணும்.
ம். ம்.
ஓமம் வளர்த்துட்டு நாலு பக்கமாக சாமி படத்தை வச்சுட்டு வீட்டுக்கு போகலாம்.
ம்.
முஸ்லீமாக இருந்தால் குரான் ஊதணும், ஜிகீர் வைக்கணும், மௌலூத் ஊதணும், இதெல்லாம் பண்ணிவிட்டு முஸ்லீம் போகலாம்.
ம். ம். ம்.
கிறிஸ்டினாக இருந்தால் ஜபம் பண்ணணும், ஜபம் கூட்டம் வச்சுட்டு உள்ளே போகலாம்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா பேயும் நம்ம கூட இருக்கும், பிசாசும் நம்ம கூட இருக்கும், ஜின்னும் நம்ம கூட இருக்கும், எல்லா கெட்ட சக்தி நம்ம கூட இருக்கும்.
ம். ம். ம்.
இது பண்ணிட்டு உள்ளே போனால் தான் நம்ம தங்க முடியும்.
ம்.
கேளுங்கம்மா.
ம். பாபா, இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பல வருஷமா வந்து சில வீடுகள்லாம் பூட்டி இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
ஸோ அந்த பூட்டி இருக்க வீட்டுக்குள்ள ஏதாவது கெட்ட விஷயங்கள், ஜின்னா இருக்கட்டும் சரி, பேயா இருக்கட்டும் சரி, இல்ல ஆத்மாக்களா இருக்கட்டும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குமா? அந்த வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி எந்த பூஜையும் பண்ணாம ஒரு தனி நபர் வீட்டுக்குள்ள போயிட்டு வந்தா ஏதாவது நடக்குமா பாபா?
ஒன்றே நடக்காது.
ம்.
போயிடுவான், சீக்காயிடுவான், நோய் வாயில பட்டுருவான், சாப்பிட மாட்டான், வயிறு உபசமாயிடும், கை கால் வீங்கிடும், பேச்சு போயிடும், படுத்துன்னு கிடப்பான் அந்த இது கடலில்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி இருந்தான்.
ம்.
வேற கேளுங்க.
ஓகே பாபா. இப்போ வந்து இந்த மாதிரி பூட்டி இருக்க சொத்துக்கள் நிறைய இடத்துல வந்து விற்காம இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா வந்து முன்னோர்களோட சாபம் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் வந்து சொல்லுவாங்க. இல்ல சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணத்தினால ஒரு சொத்து வந்து விற்காம இருக்கும்ல பாபா. இப்ப அந்த மாதிரி இருக்க நபர்கள் உங்ககிட்ட வந்தா உங்களால அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு அந்த சொத்தை வித்து தர முடியுமா?
கண்டிப்பாக முடிச்சு தரலாம்.
ம்.
என்னை இட்டுன்னு போய் அந்த சொத்தாண்ட காட்டணும். அந்த வீட்டை ஒரு பங்களாவோ ஒரு மாடியோ ஒரு அரண்மனையோ என்னை இட்டுன்னு போய் காட்டினா நானும் என் சிஷியன் உள்ளே போவோம்.
ம்.
உள்ளே போய் பார்த்துட்டு அந்த அரை அறைக்கு போவோம், ஒவ்வொரு ரூமுக்காக போவோம், பட்சி ஊதுவோம்.
ம்.
அவங்களுக்கு தெரியாது, பாபா சும்மா பட்சி போய்க்கின்னு வந்து நிற்கிறாரு தான் தெரியும். அந்தந்த ரூமுக்கு போய் பட்சி ஊதுவோம்.
ம்.
பட்சி ஊதிட்டு அந்த வைப்ரேஷன் தெரியும், நான் இருக்கேன் இதில், நான் இருக்கேன் இதில், நான் இருக்கேன் இதில்.
ம். ம்.
சரிதான். இப்போது ஒருத்தன் ஒரு சிநேதங்காரன் வந்தவன் நான் டீக்கு வந்தால் என்ன செய்வோம்? ஒரு டீ கொடுப்போம், ஒரு சம்சா வைப்போம், ஒரு பிஸ்கெட் வைப்போம்.
ம். ம்.
இது மனசாளுக்கு.
ஆமா.
நான் இது கண்டுபிடிச்சிருவேன். ஓஹோ, உனக்கு இது தேவை, உனக்கு இது தேவை, உனக்கு இது தேவை, கொடுத்தா போயிட போகிற. நான் வந்து இவங்களாண்ட சொல்லுவேன், நான் இதை முடிச்சு தரேன், இது சீர் பண்ணி தரேன், நீங்கள் வீட்டுக்கு வரலாம், தாராளமாக இந்த வீடு வாங்குங்க, நீங்கள் தைரியமாக வாங்குங்க, சுகுசாக வாழலாம் நீங்கள் வந்து. ஆனால் கொஞ்சம் செலவு பண்ணோம். பரிகாரம் பண்ணால் எல்லாமே போயிடுமா. பரிகாரம் தான்மா.
ம்.
பரிகாரம் பண்ணிவிட்டு நம்ம என்ன என்ன பண்ணுறோமோ பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போனால் அழகாக இருக்கும். நானே அந்த வீடு நின்று வாங்கி தரேன், நானே அந்த ஃபேமிலியை எடுத்துன்னு போய் வைக்கிறேன். எதுனா உங்களுக்கு தப்பாக நடந்தால் என்ன கேளுங்க, பண்ணித்தரேன்.
ம். ஓகே பாபா. இப்போ வந்து இந்த மாதிரி நீங்க எங்களுக்கு ஒரு சேஃப்கார்ட் பண்ணி ஒரு சொத்தை வாங்கி தரீங்க இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ அந்த சொத்துல இந்தந்த பொருள்லாம் நீங்க வீட்ல வச்சா அடுத்து இந்த வீட்டுக்குள்ள ஜின் வராது, இல்ல வந்து ஒரு பேயோ ஆத்மாவோ எந்த ஒரு கெட்ட விஷயமே இந்த வீட்ல நடக்காது அப்படின்னா நீங்க என்னென்ன பொருள்லாம் எனக்கு தருவீங்க?
சுத்தம்.
ம்.
ஃபஸ்ட்டு சுத்தமாக இருக்கணும். ஒன் பாத்ரூம் உள்ளே போனால் சும்மா கம கம கமன்னு இருக்கணும்.
ம்.
டூ பாத்ரூம் உள்ளே போனால் கம கமனாக இருக்கணும்.
ம். ம்.
சரியில்லைன்னா அங்கே ஜின்னு சேரும், பேய் சேரும்.
ம்.
மொட்டை மாடி லைட்டு போட்டு வைக்கணும்.
ம்.
1 பாத்ரூம் 2 பாத்ரூம் லைட்டு போட்டு வைங்க, மொட்டை மாடியில் லைட்டு போட்டு வைங்க.
ம். ம்.
இருட்டாக இருந்தாலே எல்லாமே சேருவாங்க. 41 நாள் எந்த வீடு இருட்டாகுதோ பேய் பிசாசு சேரும்.
ம். ம்.
கூட்ட கூட்டமாக சேரும், கூட்ட கூட்டமாக சேரும். 41 நாள் தான். எந்த இடமா இருந்தால் கூட 41 நாள் அந்த இடத்துல லைட்டு இல்லைன்னா கன்ஃபார்மாக பேய் சேரும்.
ம். ம்.
எங்களுக்கு தெரியும், நாங்கள் உள்ளே போய் பார்த்துருவோம்.
ம்.
எந்த பேயோ எந்த பிசாசியோ எந்த காட்டேரியோ எந்த ஜின்னு இருந்தாலும் அவங்களுக்கு என்ன தேவையோ பூர்த்தி பண்ணி அழகாக அவங்களுக்கு படையல் போட்டு, ஐயா ரொம்ப நாளாக இருந்துட்டு நீ கல்பு ஐயான்னு அமுச்சு விட்ருவோம்.
ம். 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 பாபா, இப்ப வந்து உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். அந்த மாதிரி இப்ப ஒரு இதே மாதிரி ஒரு பூட்டி இருந்த வீட்ல, ஆமா, ஒரு பூட்டி இருந்த வீட்ல ஜின் ஓட்டுன அனுபவம் எங்களுக்கு ஏதாவது ஒரு பகிர்ந்துக்க முடியுமா?
ஜின்னு ஓட்டுற அனுபவமா கேளுங்க. சின்ன வீடு ஒன்று வாங்கிக்கிறாங்க.
ம்.
2 ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு மொட்டை மாடி.
ம்.
ஒரு ஜென்ஸு, ஒரு லேடிஸு, ஒரு பையன்.
ம்.
வெள்ளை அடிச்சுட்டு உள்ளே போயிட்டாங்க.
ம்.
வெள்ளை அடிச்சுட்டு உள்ளே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு.
ம்.
வாரத்துக்கு ஒரு வாட்டி சுத்த போவாங்க இவங்க.
ம்.
சினிமா பார்க்குறதோ, பீச்சுக்கு போகிறதோ, பார்க்குக்கு போகிறதோ, ஞாயிற்றுக்கிழமை சுத்த போவாங்க இவங்க.
ம்.
சரிதான். ஒரு நாள் என்ன ஆகி போச்சுன்னா லேட் ஆகி போச்சு.
ம்.
பிரியாணி எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
வீட்டுக்கு வந்துட்டு உக்காந்து அந்த பெட்ரூமில் பிரியாணி திறந்து சாப்பிட்றாங்க. சாப்பிடும் போது மீதி ஆகி போச்சு. அவங்களுக்கு அசந்திரமாகுது, டயர்டாக்குறாங்க அந்த அம்மா. இந்த அப்படியே தூக்கி மேலே வச்சுட்டு படுத்தாங்க.
ம்.
பக்கத்திலே இப்போது என்னது டூ பாத்ரூம். ஃபர்ஸ்டெல்லாம் டூ பாத்ரூம் தூரமாக இருக்கும், அப்புறம் வெளியே வச்சாங்க. இப்போ பெட்ரூமே அதுதான், திரும்ப நான் டூ பாத்ரூமே அதுதான். டூ பாத்ரூம் வந்து பேய் வெளியே வந்தது. பார்த்துது பிரியாணியை, சாப்பிட்டுது, சாப்பிட்டு உத்தி பார்க்குது. ஜென்ஸை பிடிக்கிட்டோமா, லேடிஸை பிடிக்கிட்டோமா, குழந்தைய பிடிக்கிட்டோமா, யாரை பிடிச்சா நான் டெய்லி பிரியாணி சாப்பிடுவேன்? லேடிஸை பிடிச்சிடுச்சு. லேடிஸை பிடிச்சது காத்தால ஏந்து நார்மலாக இருக்காங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நான் இப்போ புருஷனாண்ட எனக்கு பிரியாணி வாங்கியாந்து கொடுத்துருங்க. நேற்று தானே வாங்கியாந்தோம். ஏங்க பிரியாணி வாங்கியாந்து கொடுங்க கேட்டால் என்னங்க சார் தானே இது பழக்கம் ஆகிப்போச்சு உங்களுக்கு. இந்த பொண்ணு வெளியே போகிறதில்ல. எனக்கு பிரியாணி மட்டும் கொடுங்க, நான் சுத்த வரல, ஒரு டயர்டாகுது பிரியாணி. ஒரு நாள் ஆகி என்ன ஆகிப்போச்சுமா, பிரியாணி ரெண்டு பொட்டலம் எடுத்தாந்துக்கிறார், கம்ம கம்ம கம்மன்னு இருக்குது பிரியாணி, பொட்டலத்தை வச்சுக்கிறாரு. பையங்கிறான். பையனை கேட்டார், எங்கப்பா அம்மா? பக்கத்தில் கடைக்கு போய்க்குது. சதாண்டா அம்மா வந்தால் சொல்லு பிரியாணி வச்சுக்கிறேன், நான் மொட்டை மாடியில் இருக்கிறேன்னு. சின்ன வீடு அது, மொட்டை மாடியில் போயிட்டார் இவர். இவன் என்ன பண்ணிட்டான், அந்த பொட்டலத்தை பிரிச்சுட்டு இவன் சாப்பிட்றான். இந்த அம்மா ஏற்கனவே ஜின்னு பிடிச்சிக்குது அதுக்கு. அந்த அம்மா வந்தது, யாரா எடுத்து அந்த பிரியாணி? அப்பா நீ ஏன்டா துன்ற? அடி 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 நடிச்சுது. நான் சாப்பிட்ற பிரியாணி நீ சாப்பிட்டுக்கிற, அடி ரத்த காயமாகி போச்சு. மேலேருந்து வராரு அவரு, என்ன கோயந்தை போட்டு இப்படி அடிக்கிற? நாங்கள் அதிக பிரசித்தம் ஆகி போச்சு இவனுக்கு. பிரியாணி எடுத்தாந்து வச்சா இவனே சாப்பிட்றான், இது ஜின்னு. இவர் சந்தேகப்படுறாரு, சாதாரண ஒரு பிரியாணிக்கு போய் கோயந்தைய போட்டு இப்படி அடிப்பியா நீ? நீங்கள் கம்னு இருங்க, ஒரு மரியாதை இல்லாத போச்சு. சின்னவங்க பெரியவங்களே இங்கே இல்லை. இங்கே சில காலம் போகுது, சில காலம் போய் நிற்குது. ஒரு நாள் இந்த முஸ்லீமுங்க வந்து கல்யாணம் நோட்டீஸ் வாங்க, நோட்டீஸ் வைக்கிறதுக்கு வச்சுக்கிறாங்க வந்து கல்யாணத்துக்கு வந்துருங்கன்னு. கல்யாணத்துக்கு போனாங்க. பிரியாணி கிரியாணி எல்லாம் சாப்பிட்டு விட்டு மணி ஆகி போச்சு. இப்போ வந்து புருஷனாண்ட சொல்கிறாங்க, வரும்போது கொஞ்சம் பிரியாணி எடுத்தாந்துருக்கு, நான் கிளம்புறேன் வீட்டுக்கு. டேய் நான் எப்படி கேட்கறது, நானே சொல்லிட்டு போகிறேன். அப்படியே சம்மந்தப்பட்ட ஆளாண்ட போய் இவங்களை நிற்க வச்சு, மா கொஞ்சம் பிரியாணி கொடுத்து அனுப்புமா. ஆ தம்பி நீ போகும்போது கேள்ப்பா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். இந்த பையன் என்ன பண்ணா, கூச்சமாகுது, நான் போய் பிரியாணி கேட்குறதா, நாலு பேர் நிற்கிறாங்களேன்னு வீட்டுக்கு வந்துட்டான். வந்தவனே கேட்டது பொண்டாட்டி, எங்க பிரியாணி? இல்லை இல்லை கூச்சமாகுது, அடிச்சுது. வாடா வாடா போடா அடிச்சு கீச்சு ரத்த காயமாக்கிடுச்சு. இப்போ இவனுக்கு சந்தேகம், ஏற்கனவே பையன் இந்த மாதிரி பண்ணிச்சு, சாதாரண பிரியாணிக்காக என்னை போட்டு அடிக்குது, என்னை வாடா போடவே சொல்லாது, என்னை வந்து எப்போ மதிக்கும், வாங்க போங்கன்னு சொல்லும், அடி அடின்னு அடிச்சுதுன்னு அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டு அமிச்சான். கூப்பிட்டு அமிச்சா அவங்க கேட்குறாங்க, என்ன சாதாரண பிரியாணிக்கு அந்த மாதிரி கோயந்தை அடிச்ச, புருஷனை அடிக்கிற, உன்னையும் அடிப்பேன் இப்போ, எனக்கு இப்போ பிரியாணி வேணும்.
பயந்து போய் புருஷங்காரன் பிரியாணி எடுத்தாந்து வச்சான். இப்போ அவங்க உட்காந்து பேசுகிறாங்க, நான் இந்த மாதிரி பண்ணி இந்த பொண்ணு இல்லை இல்லை யாரனா கூப்பிடுங்க, நீங்கள் கூப்பிட்டா தான் சரிப்படும். சார் ஒருத்தர் ஃபோன் அடித்தார், நான் போனேன் கூட்டுன்னு வாப்பான்னு. இல்லைங்க ஐயா வர மாதிரி இல்லை, அக்கத்தில் பக்கத்தில் அசிங்கமாகிடும், வீட்டுக்கு வாங்க. ஏன்னா 2 பேர் 3 பேர் இருந்தாங்க, நாங்கள் 2 பேர் உள்ளே போனோம். போனால் உக்காந்து நிற்குது. வாயா தெருத்தெடுத்துக்கு வந்துட்டியா என்ன, இதே வேலையா உனக்கு, வா உக்கார் வா இருந்துச்சு. நல்ல மரியாதை கொடுத்தம்மா, அருமையான மரியாதை, நான் பேசுமா அப்படின்னேன். பிரியாணி வேணும் எனக்கு. நீ யாருன்னு கேட்டேன். நான் ஜின்னு. நான் எப்போ பார்த்தாலும் ஜின்னுக்கு வந்துடுறீங்க. நான் ஏற்கனவே இங்கே தான் இருந்தேன், இவங்க தான் இப்போ வந்தாங்க வாடகைக்கு. நான் ஏற்கனவே அந்த 2 பாத்ரூம் தான் இருக்கிறேன். இங்கே இருந்தவங்களை நான் தான் தெத்துனேன். ஏற்கனவே இருந்தவங்களை நான் தான் தெத்துனேன். நான் தான் டெய்லி ரத்த காயம் செஞ்சேன். அவங்க பயந்துட்டு வீட்டை பூட்டிட்டு வெளியே போயிட்டாங்க. இவங்க மட்டும் தைரியமாக வந்துக்கிறாங்க. நீ ஏன்டா கரெக்டாக லேடிஸை பிடிச்ச? 2 in 1. அந்த ஜின்னு என்ன சொல்கிறான், 2 in 1 இது, ஒன்று பொண்ணு, ஒன்று பிரியாணி வேற, ஒன்று பொண்ணு ஆளுவேன் நான், பிரியாணி வேற, ரெண்டும் பிடிச்சின்னுக்கிறேன். இப்போ நான் கேட்குறேன், போகிறதுக்கு என்னப்பா கேட்குறேன்? என்ன கேட்பேன் நான்? ஒரு கடாவை எடுத்தாந்து கொடு. என்னடா அசால்ட்டாக கேட்குற கடா? நான் போக மாட்டேன், இவங்களை காலி பண்ண போக சொல்லு, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நான் இருக்கிற இடம் இதுதான், நான் இங்கே தான் இருப்பேன், இவங்கள போக சொல்லு. அப்புறம் உட்காந்து பேசி உனக்கு என்ன தேவைன்னு ஒரு படையல் போட்டு அவனை அந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டு அந்த வீட்டுக்கு சாங்கியம் பண்ணணும். இவங்க என்ன பண்ணியிருக்கணும், வீட்டுக்கு வந்தால் முஸ்லீமாக இருந்தால் குரானை படிக்கணும், ஜிகீரை வைக்கணும், மௌலதை படிக்கணும். இவங்க முஸ்லீமுங்க. தமிழால் வந்தால் என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி வீட்டுக்கு ஓமத்தை வளர்க்கணும். அப்போ இருக்கிற பேயெல்லாம் வெளியே போகும். கிறிஸ்டினாக இருந்தால் என்ன பண்ணணும், ஜப கூட்டம் வைக்கணும், பேயெல்லாம் வெளியே போயிடும். ஒன்றுமே இல்லை, வீட்டை வாங்கிக்கிறாங்க, வெள்ளையா அடிச்சிட்டாங்க, உள்ளே வந்துட்டாங்க, இருக்கிற பேய் பிடிக்குது. சாமிங்களையே மதிக்கிறது இல்லை இவங்க, எல்லாம் இவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறது. அப்போ பேய்ங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இது, பேய் வருது, பிசாசி வருது, மோகினி வருது, காட்டேரி வருது, ரத்த காட்டேரி வருது, பிடாரி வருது, ஜின்னும் வரான். சாமியை மதிக்க கற்றுக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி உள்ளே வந்தால் தான் நல்லா இருப்பீங்க. கேளுங்கம்மா.
பாபா, இப்போ பார்த்தோம்னா நீங்கள் பேசின விஷயம் வந்து நிறைய தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எங்கள் கூட வேலை பார்க்குறவங்களே உங்ககிட்ட வந்து நிறைய விஷயம் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பெண்கள் உங்களை ரொம்ப நம்புறாங்க இல்லையா பாபா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களுக்கு என்ன கஷ்டங்குதுன்னு சொல்லுங்க. வேலை இல்லையா சொல்லுங்க, வேலை வர மாதிரி பண்ணித்தரேன். கல்யாணம் முடிக்கலையான்னு சொல்லுங்க, கல்யாணம் முடிக்கிற மாதிரி பண்ணித்தரேன். புருஷன் பொண்டாட்டி சண்டையா சொல்லுங்க, புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையா இருக்கிற மாதிரி பண்ணித்தரேன். உங்களுக்கு என்ன தேவையோ நான் பண்ணித்தரேன். ஆமாம், உங்களுக்கு தேவையானது தானே கேட்பீங்க, அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தருவேன் நான். நான் கல்யாண பிரிச்சுன்னு பார்க்குறேன், வேலையை பிரித்து பார்க்குறேன், கடை பிரிச்சுன்னு பார்க்குறேன். உங்களுக்கு எது தேவையோ, பேயோ பிசாசியோ சூன்யமோ பில்லி சூன்யம் ஏவல் எந்த கெட்ட சக்தி இருந்தாலும், கடை ஓடலையா அதுக்கு மை தரேன், உங்களுக்கு இப்போ காதலர்கள் பிரச்சனை பார்க்குறேன், அதுக்கும் மை தரேன். புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையா, அதுக்கும் மை தரேன்.
ம்.
உங்களுக்கு என்ன தேவையோ நான் பண்ணித்தரேன், வாங்க.
ஓகே பாபா. இப்ப பார்த்தோம் அப்படின்னா, இப்ப தொழில் பிரச்சனை. தொழில் தான் இப்ப எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அந்த தொழில் வந்து பெருசா போதான்னு கேட்டா போமாட்டேங்குது. எனக்கு வியாபாரம் டல்லா இருக்கு. என்னால தொழில்ல அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியல. ஆனா என் கூட சேர்ந்து அதே தொழில வேற ஒருத்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நான் ஒரு துணிக்கடை போட்டிருக்கேன்னா, எனக்கு ஆப்போசிட்லயோ இல்ல எனக்கு பக்கத்துலயோ துணிக்கடை போட்டிருக்கவங்களுக்கு துணிக்கடை நல்லா போகுது. அங்க ஆள் வந்துட்டே இருக்காங்க. என் கடைக்கு ஆனா ஆள் வரவே மாட்டேங்கிறாங்க. அவங்கள விட விலை குறைவா தான் இருக்கு. என்கிட்ட தரம் நல்லா இருக்கு. ஆனாலும் என்னால தொழில்ல அடுத்த கட்டத்துக்கு போக முடியல பாபா. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையால உங்ககிட்ட வந்தா நீங்க என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி தருவீங்க?
அவங்க என்ன பண்ணுறாங்கம்மா, ஒரு கடையில் 4 பேர் நிற்கும் போது கண்ணு பிதுக்கி போகுது இவங்களுக்கு.
ம். ஆமா.
என்னடா எப்போ பார்த்தாலும் இந்த கடையில் ஜனங்குது, நம்மளாண்ட இல்லையேன்னு போய் சரியான ஒரு சூனியம் வைக்கிறாங்க.
ம்.
எடுத்தாந்து கடையாண்ட எதனா போட்டுறாங்க.
ம்.
தேவையில்லாத பொருள் போடும்போது அது வந்து அந்த மெரிச்சின்னு உள்ளே போடுறாங்க அவங்க.
ம்.
சண்டை, கஸ்டமர் சண்டை, இவங்க கடையை பிடிக்கல, இவங்களை பார்த்தா ஒரு மாதிரி ஆகுது, பாழஞ்ச கடை மாதிரி தெரியும் அவங்களுக்கு.
ம். ம்.
இது நம்மளை மாதிரி ஆளை கூப்பிட்டு பார்க்கணும்.
ம்.
பார்த்தா என்ன நடந்துக்குது, ஏதா நடந்துக்குது, இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. இப்போது ஒரு கடை ஓடுதுன்னா என்ன மாதிரி ஆளை வச்சு தான் பண்ணுறாங்க அவங்க. நல்லா ஓடுது.
ம்.
சில பேர் சாமி பாட்டு போடுவாங்க கடையில், சில பேர் யாசின் பாட்டு போடுவாங்க, சில பேர் ஆயத்தல் குர்சி பாட்டு போடுவாங்க, சில பேர் இதை நம்பாதியே நானே சம்பாதிக்கிறேன், நானே செலவு பண்ணுறேன், இதெல்லாம் ஏன் செய்யணும்னு தானாகவே இருப்பான்.
ம்.
மாற்றுறது இவன் தான்.
ம்.
இவனுக்கு என்ன மாதிரி ஆள் வந்து அறிகுறி சொல்லணும். வா தம்பி, இந்த மாதிரி பண்ணுப்பா, இந்த மாதிரி பண்ணுப்பா, இந்த மாதிரி பண்ணுப்பா, உனக்கு கடை சூப்பராக ஓடும், நானே பண்ணி கொடுப்பேன், உன் கடை சூப்பராக ஓடுற மாதிரி பண்ணி தரேன், நானே பண்ணி தரேன்.
ம். ம். ஓகே பாபா. ஸோ நிறைய தகவல்கள் வந்து ஒரு பழைய வீடா இருக்கட்டும் சரி, தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதா இருக்கட்டும் சரி, அதை பத்தி நிறைய விஷயங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி பாபா.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.